கல்யாணம் பண்ண ஆண்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, என்னதான் உங்களை சுற்றி ஆயிரம் சொந்த பந்தம் உறவு இருந்தாலும் கட்டின மனைவி இல்லைன்னா நீங்கள் அனாதை தாங்க. ஏன்னா கடைசி காலத்தில் உங்களுக்கு முடியாத காலத்தில் வந்து நிற்கிறது அந்த ஆயிரம் சொந்த பந்தம் இல்லை, உங்கள் மனைவி தான். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பெண்களோட உண்மையான நிலைமை என்ன தெரியுமா? ஒரு பெண் தன்னை ஒருவனுக்கு ஒப்படைக்கும் வரை தான் அவள் வாழ்க்கை அவள் கையில். அதுக்கப்புறம் அவள் ராணியாக வாழ்கிறதும் அவன் நடப்பணமாக வாழ்கிறதும் ஒரு ஆணோட கையில் தான் இருக்குது. உண்மைதாங்க. ஏன்னா ஒரு ஒரு பொண்ணு பிறந்து ஸ்கூலுக்கு போய் காலேஜுக்கு போய் வேலைக்கு போய் அவள் வாழ்க்கையை கடைசியில் ஒப்படைக்கிறது யாருக்கிட்ட? ஒரு ஆணுக்கிட்ட தானே. அவங்க தானே நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா அவங்கள நீங்கள் வந்து கோயில் கட்டிலாம் கும்பிட வேணாம், நீங்கள் தெய்வமாலாம் பார்க்க வேணாம். அவங்களுக்கு ஒரு அன்பாக அக்கறையாக இருந்தாலே போதும். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் சில ஆண்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, சண்டை போட்டு பெண்களை அடித்து துரத்தி விட்டுறாங்க. துரத்திட்டா அவங்களுக்கு அப்பா அம்மா வீடு இருக்குது, அதனால் போயிடுறாங்க. சில பெண்களுக்கு அப்பா அம்மாவே இல்லை, வீடு இல்லை, எங்கே போவாங்க? நடுத்தருவில் நிற்பாங்க. நானே ரெண்டு கண்ணால் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பாவங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. அன்பாக இருங்க, அக்கறையாக இருங்க. என்ன தான் நீங்கள் சண்டை போட்டாலும் பேசினாலும் வீட்டிலே வச்சுக்கோங்க, வீட்டை விட்டு துரத்திடாதீங்க. உங்களை நம்பி வந்தவங்க. ஏன்னா பசங்கள்லாம் யாருக்கிட்டையுமே நம்ம வாழ்க்கையை ஒப்படைக்க தேவையில்லை. ஆனால் பெண்கள் கடைசியாக வந்து நிற்கிறது ஒரு ஆண்கிட்ட தான். அவங்க வாழ்க்கையை ஒரு ஆண்கிட்ட தான் ஒப்படைக்கிறாங்க. ஏன்னா நாம தான் நம்ம நல்லா பார்த்துக்கணும். அதனால் ஆண்கள் யாரும் கோவப்படுங்க, சண்டை போடுங்க, தயவுசெய்து வீட்டை விட்டு போட்டு துரத்திடாதீங்க. பாவம், உங்களை விட்டு அவங்களுக்கு யாரும் கிடையாது. நீங்கள் தான் நல்லபடியாக பார்த்துக்கணும். அவ்வளோதாங்க.